சீவகசிந்தாமணி நாமகள் இலம்பகத்தில் எழுபத்தி ஆறாவது பாடல். அடிசில் வைகள் ஆயிரம், அறப்புறமும் ஆயிரம், குடியனார் செய் கோலமும் வைகள்தோறும் ஆயிரம், மடிவு இல் கம்மியர்களோடு மங்களமும் ஆயிரம், ஒடிவு இலை வேறு ஆயிரம், ஓம்புவாரின் ஓம்பவே என்ற பாடல் மிக அழகாக வர்ணிக்கிறார். இப்பாடலிலே ஆயிரம் ஆயிரம் என்று எண்ணிக்கை வருகிறது. ஆயிரம் என்று சொன்னாக்க ஆயிரம் என்ற பொருள் நாம் கொள்ளக்கூடாது. ஆயிரம் மிகுதியாக என்ற பொருள். மிகுதியாக இருக்குது, எண்ணிக்க முடியாத அளவுக்கு மிகுதியாக இருக்குது என்ற பொருளை தவிர ஆயிரம் என்று நாம் பொருள் கொள்ளக்கூடாது. என்னென்ன ஆயிரம் இருக்கிறது? அடிசில் வைகள் ஆயிரம். அந்த நாட்டில் உணவுச்சாலைகள், அடிசில்னா உணவு, சோறு சமைத்து அதற்கு தொட்டுக்கொள்ள கறிகள் முதலியவை போட்டு தருகின்ற உணவு. சீவக சிந்தாமணி இல்லை வேறு சீவகன் அவர்களாம் சமண சமயத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் புலால் உணவை வெறுப்பவர்கள். புலாலை உண்ண மாட்டார்கள், சைவ உணவையே உண்பார்கள். ஆகையினால்தான் அந்த ஊரில் ஆயிரம்ங்கிறது மிக மிகுதியான அன்னசாலைகள் இருக்கின்றன. அங்கே அன்னம் வடித்த வண்ணம் மக்களுக்கு கொடுத்த வண்ணமே இருக்கிறார்கள். அப்புறம் அறத்திற்காக விடப்பட்ட இறையிலி நிலங்கள் ஆயிரம். அறம்னா தர்ம காரியத்திற்காக, இறையிலினா வரி வசூல் படப்படாத நிலங்கள். அந்த காலத்தில் அரசர்கள்லாம் அப்படி இறையிலின்னு சொல்லுவார்கள். ஒவ்வொரு நிலத்திற்கும் வரி உண்டு. ஆனால் அறத்திற்காக தர்ம காரியம் செய்வதற்காக விடப்பட்ட நிலங்களுக்கு வரி கிடையாது என்று. அதான் அற அறவழிகளுக்கு வழி கிடையாது என்று பார்க்கிறோம். அது நிறையா அங்கே இருக்காங்க. அறச்சாலைகள் நிறைய நிறுவியிருக்காங்க. அதை அறச்சாலைகள் நிறுவி நல்லவற்றை போதிப்பது, நல்ல குணங்களை மக்களுக்கு சொல்லித் தருவது. ஒரு சமுதாயத்தில் ஒருவன் நல்லவனாக வாழ வேண்டும், நல்ல குணங்களோடு வாழ வேண்டும் என்பது என்று கற்றுத்தருவது. இப்படி பல வகையான திறமையை வெளிப்படுத்தும்படியாக இருப்பது அறச்சாலைகள். அதெல்லாம் அதிகமாக இருந்துதான்.
கொடி போலும் மகளிர் கோலம் செய்து கொள்ளும் இடங்களும் ஆயிரம். ரொம்ப கொடினா பெண்களுடைய இடையை வந்து கொடியாக வர்ணிப்பது வழக்கம், இலக்கிய மரபு. அப்படி இடை இருக்கா இல்லையா என்று சந்தேகப்படுவோம், அதனால் கொடியை சொல்லுவார்கள். அப்படி பெண்கள் அழகுபடுத்தி கொள்ளக்கூடிய இடங்கள், கோலம் செய்து கொள் அழகுபடுத்திக் கொள்வார்கள் தங்களை. நிறைய இருந்தது அந்த காலத்தில். அதான். அப்புறம் ஆயிரம் செய்தொழிலில் ஒரு சிறிதும் சோம்பல் இல்லாத கம்மியர் ஆயிரவர். அப்புறம் தொழில் வளம்னா நிறைய பெருகி இருந்தது இல்லையா? ஒவ்வொரு கிராமமும் எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு கிராமத்திலும் பல தொழில் புரிந்தவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஆமாம், என்ன பார்க்கணும். கம்மியர்கள், கம்மியர்கள் என்று சொன்னாக்க இந்த ஆயுதங்கள் செய்கிறாங்க இல்லையா, ஆயுத சாலையில் ஆயுதம் செய்வது, இந்த ஆயுதம் செய்யக்கூடியவர்கள் கம்மியர்கள் என்று பெயர். அதுக்கப்புறம் பொன் வேலை செய்பவர்கள் அவர்கள் ஒன்று, தட்டார்கள், பொன் வேலை செய்பவர்கள். அப்புறம் தச்சர்கள், மர வேலை செய்பவர்கள். இப்படி பலவிதமான தொழில் புரிபவர்கள். ஆடை நெய்பவர்கள், ஆடை நெய்பவர்கள் பருத்தி ஆடையை நெய்து உடுப்பதற்காக கொடுப்பவர்கள். அந்த பருத்தி ஆடைகள்லாம் எப்படி இருக்குன்னா பால் போன்று வெள்ளையாக இருக்கான், மிக மெல்லிதாக இருக்கான் என்று ஆசிரியர் கூறுகிறார். இப்படி ஆடை நெய்பவர்கள், பலவிதமான தொழில்களை புரிபவர்கள் அந்த நாளிலே வாழ்ந்து வந்தார்கள். அப்புறம் அந்த நகரத்தில் எங்கு பார்த்தாலும், நாட்டில் எங்கு பார்த்தாலும் மங்கள செயல்கள் நடைபெற்று கொண்டே இருக்குமா. அது கணக்கு வழக்கே கிடையாதான். மங்களகரமான செயல்னா திருமண விழா, காதணி விழா, அதுக்கப்புறம் இப்படி பல மங்களகரமான காரியங்கள் நிறைய நடக்கும். இதெல்லாம் சொல்கிறார், ஆயிரம் நடக்கிறது. ஆயிரம்னா மிகு மிகுதியாக நடக்கிறது என்று பொருள். இவ்வாறு பலவிதமான நிகழ்ச்சிகள் பாதுகாப்போரால் காக்கப்படுதலின் ஆங்காங்கு பாதுகாப்பு, அவர்களெல்லாம் அவர்களுக்கு எந்த விதமான இடையூறு நேரக்கூடாது. தொழில்கள் செய்பவர்களுக்கு இடையூறு நேரா வண்ணம் அவர்களை ஆங்காங்கு பாதுகாக்கிறார்கள். பாதுகாத்து அவர்களுக்கு எந்த விதமான தீங்கும் நேரக்கூடாது. அவர்களுக்கு கிடைக்கிற மூலப்பொருள்கள் கிடைத்து கொண்டு இருக்க வேண்டும். அதுதான் பாதுகாப்பு. மூலப்பொருள் கிடைத்தாதான் அதை வைத்து தொழில் செய்ய முடியும். அவர்கள் இடையின்றி கிடப்பதற்கு அரசு உதவி புரிகிறது. இப்படி இந்த நாட்டுடைய வளத்தை மிக அழகாக சொல்லியிருக்கிறார்கள் இல்லையா? அன்னசத்திரம் ஆயிரம் அன்னமிட வேண்டும், பசித்தவருக்கு உணவளிப்பது, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் எனார் மணிமேகலையில். அதுபோல அதுபோல கல்வி பயில்வதற்கு அதற்கும் உதவி புரிகிறார். இவ்வாறு பலவிதமான செயல்கள் அந்த நகரத்திலே, இந்த நாட்டிலே நடந்து வருகின்றன என்று ஆசிரியர் மிக விளக்கமாக கூறியிருக்கிறார்.